Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்ரோ மேக் கம்பெனியை சேர்ந்த சட்டிக்கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அக்ரோ மேக் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த சட்டி கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. கலப்பையுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாவது மாதத்தில் எடுத்ததாக சொல்லியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் டைப்புன்னு சொல்லியிருக்காங்க. கலப்பையுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. குறைந்த பயன்பாட்டுக்கு தாங்க வந்து பயன்படுத்தி இருக்காங்க. இருக்கும் இடம் வேலூர் மாவட்டத்தில் கனமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சட்டிக்கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.